175 பயணிகள் 6 விமானிகளுடன் பாங்காக்கிலிருந்து தென்கொரியா சென்ற விமானம் விபத்தில் சிக்கியதில் பலி எண்ணிக்கை 179ஆக அதிகரிப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முவான் விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் தற்பொழுது 179 பயணிகள் உயிரிழந்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்த நிலையில் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சம் எழுந்திருக்கிறது. இருவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட நிலையில் மற்ற அனைவரும் உயிரிழந்திருக்கக்கூடும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. 175 பயணிகள் 6 விமானிகளுடன் பாங்காக்கிலிருந்து தென்கொரியா சென்ற விமான விபத்தில் சிக்கியதில் பலி எண்ணிக்கை 179ஆக அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக அஞ்சப்படுகிறது. விமானத்தில் பயணம் செய்த 62 பயணிகள் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது பலி எண்ணிக்கை 179ஆக அதிகரிக்க கூடும் என அஞ்சப்படுகிறது. இருவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட நிலையில் மற்ற அனைவரும் உயிரிழந்திருக்கக்கூடும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இது பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. முவான் விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து தற்பொழுது விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. விமானத்தில் பயணம் செய்த 62 பயணிகள் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சமும் எழுந்திருக்கிறது. இருவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட நிலையில் மற்ற அனைவரும் உயிரிழந்திருக்கக்கூடும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. 175 பயணிகள் தற்பொழுது இதில் பயணம் செய்திருப்பதாகவும் அனைவரும் உயிரிழந்திருக்கக்கூடும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது.